ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம கார்டனில் இருக்கிற செடிகளை நல்லா உரம் கொடுத்து ஆசையாக வளர்த்துக்கிட்டு இருப்போம். திடீர்னு வந்து நோய்கள் வந்து தாக்கும், பூச்சிகள் வந்து தாக்கும். அப்படிலாம் தாக்காமல் இருக்கிறதுக்காக முன்னெச்சரிக்கையாக நம்ம என்னென்னலாம் செய்யலான்னு பார்க்கலாம். ஆரம்பத்தில் தொட்டி தேர்ந்தெடுக்கிறது, மண்கலவை தயாரிக்கிறது, அப்புறமா செடியை நடவு பண்ணுறது, அந்த செடிக்கு உரங்கள்லாம் போடுறது, அப்புறமா அந்த செடிகளை பராமரிக்கிறது, இதில் எல்லாத்துலேயுமே நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். முதல்ல தொட்டி தேர்ந்தெடுக்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம செடி வளர்க்குறதுக்கு எந்த விதமான தொட்டிகள் வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். ஃப்ரிட்ஜ் பாக்ஸாக இருக்கலாம், பிளாஸ்டிக் கண்டெய்னராக இருக்கலாம், க்ரோ பேக்காக இருக்கலாம், வாட்டர் கேனாக கூட இருக்கலாம். நம்ம எந்த விதமான தொட்டி தேர்ந்தெடுத்தாலும் அதுக்கு ப்ராப்பராக ஹோல்ஸ் இருக்கணும். ஓட்டைகள் வந்து நிறையா இருக்கணும். அந்த ஓட்டைகளும் கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கணும். ஒரு சுண்டு உரல் நுழைஞ்சிட்டு வெளியே வர்ற அளவுக்கு இருக்கணும். நம்ம ஊற்றுற தண்ணி கொஞ்சம் கூட தேங்கக்கூடாது. அப்படி வெளியேறினா தான் அங்கே நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நிலவும். தண்ணி தேங்கிச்சுன்னா அங்கே கெட்ட பாக்டீரியாக்கள் உருவாகி வேர் அழுகிரும், செடிக்கு வளர்ச்சியே இருக்காது. இது நம்ம ஆரம்பத்திலே கவனிக்க வேண்டியது. நம்ம செடி வளர்க்குறதுக்காக வெளியேருந்து மண் கொண்டு வர்றப்போ அந்த மண்ணுலேருந்து சங்கு பூச்சிகள் வரலாம், காண்டாமிருக வண்டோட லார்வா வரலாம், பிள்ளை பூச்சி வரலாம், இன்னும் சில ஃபங்கஸ்லாம் கூட வரலாம். அந்த மண்ணை நல்லா ஒரு 3-4 நாள் வெயிலில் காய போட்டுட்டு அதுக்கப்புறம் மண் கலவை தயாரித்தோன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதை தடுத்துடலாம். நம்ம வெளியே இருந்து மாட்டு சாண உரம், ஆட்டு சாண உரம் மாதிரி இயற்கை உரங்கள்லாம் வாங்கி நம்ம செடிகளுக்கு போடுவோம். அதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நல்லா வெயிலில் காய வச்சுட்டு பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா எனக்கு ஒரு தடவை மாட்டு சாண உரம் வாங்கும்போது அதிலேருந்து பிள்ளை பூச்சம் வந்தது, காண்டாமிருகம் வண்டம் வந்தது, ஃபங்கஸ் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா வெயிலில் ஒரு 4-5 நாள் காய போட்டுட்டு நல்லா தூள் பண்ணி இந்த மாதிரி தான் செடிகளுக்கு போடணும். அப்போ தான் ரொம்ப பாதுகாப்பானது. மண்கலவை தயாரிக்கும் போதே வேப்ப புண்ணாக்கு சேர்க்கலாம், காஞ்ச வேப்பிலைகள் சேர்க்கலாம், எருக்கு இலை, கொழிஞ்சி இலைலாம் கிடச்சிதுன்னா எந்த விதத்துலையும் சேர்க்கலாம். நான் சொன்ன இந்த இலைகளெல்லாம் எந்த விதத்துலையாவது செடிகளுக்கு நம்ம பயன்படுத்தணுன்னா செடிகள் நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் இருக்கும், பூச்சி தாக்குதல் இல்லாமையும் வளரும். செடி நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் செழிப்போடையும் வளரணுன்னா அதை நடும்போதே நம்ம ஒரு தொட்டியில் ஒரு செடி 2 செடிக்கு மேலே நடவு பண்ணக்கூடாது. ஒரே தொட்டியில் நிறைய செடிகளை நடவு பண்ணும்போது அந்த செடிகள் வீக்காக வளரும். அப்படிப்பட்ட செடிகள் நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு தொட்டிலே ஒன்றுக்கு மேற்பட்ட செடிகளை நடுறப்போ அந்த செடிகளுக்கு தேவையான தண்ணியும் கிடைக்காது, சத்துக்களும் கிடைக்காம வீக்காக வளரும். அடுத்தது நம்ம தொட்டிகளை பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டி வைக்கக்கூடாது. அப்படி ஒட்டி வைக்கும் போதும் செடிகள் வந்து வெயிலை தேடி நீண்டுக்கிட்டே வளர்ந்துக்கிட்டு போகும். அந்த செடிகளும் வீக்காக தான் இருக்கும். செடிகளுக்கு தேவையான வெயில் கிடைக்குதானையும் நம்ம கவனிக்கணும். நம்ம கரெக்டான வெயில் படுற மாதிரி இடத்துல வச்சாதான் செடிகளுக்கு ஆரோக்கியமும் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்கும்.
அடுத்தாப்புல நம்ம கவனிக்க வேண்டியது களை செடிகள். ஒரு தொட்டியில் களை செடிகள் அதிகமாக வளர்ந்துச்சுன்னா செடி வந்து நிறைய பூச்சி தாக்குதலுக்கும் ஆளாகும். தொட்டியில் இருக்கிற சத்துக்களெல்லாம் களை செடிகளை உறிஞ்சி எடுத்துரும். ஏன்னா களை செடிகள் வந்து நம்ம வளர்க்குற செடிகளை விட ரொம்ப வீரியமானது. இதோட வேர்கள் வந்து ரொம்ப வீரியமாக பரவும். இந்த மண்ணில் இருக்கிற சத்துக்கள் எல்லாத்தையும் இந்த களை செடிகளை உறிஞ்சி எடுத்துரும், தண்ணியையும் இழுத்துரும். நம்ம செடிகள் வந்து வளர்ச்சி இல்லாமல் அப்படியே குன்றி போகும். சில வகையான பூச்செடிகளை நம்ம கார்டனில் வளர்க்கும் போது நம்ம கார்டனை பார்க்கவும் அழகாக இருக்கும். நிறைய நன்மை செய்கிற பூச்சிகளும் நம்ம கார்டனை தேடி வரும். குறிப்பாக இந்த மாதிரி மேரிகோல்டு மாதிரியான செடிகளை நம்ம தோட்டத்தில் அங்கங்கே வளர்க்கும் போது நிறைய நன்மை செய்கிற பூச்சிகள் வரும். தீமை செய்கிற பூச்சிகளுக்கு இந்த மேரிகோல்டோட வாசனை பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த தக்காளி தொட்டியில் இந்த மாதிரி மேரிகோல்டை வச்சுருக்கோம். இப்படி வைக்கிறப்போ இந்த மேரிகோல்டு செடியோட வேர்லேருந்து ஒரு வித ரசாயனம் சுரக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த ரசாயனம் வந்து நூற்புழுக்களை கூட கட்டுப்படுத்துமா. நம்ம வளர்க்குற காய்கறி செடிகளாக இருந்தாலும் மற்ற செடிகளாக இருந்தாலும் வேர்பூச்சிகள் தாக்குதல் இல்லாமல் இந்த மேரிகோல்டு மாதிரியான செடிகள் காப்பாற்றும். எப்போவுமே நம்ம கார்டனை சுற்றி பார்த்து கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி பார்க்குறப்போ நம்ம ஒரு சில விஷயங்களை கண்ணில் பார்க்கலாம். இப்போ கூட நீங்கள் பாருங்கள், ஒரு சின்ன வெண்டை நாட்டு இருக்குது. ஒரு புழு வந்து அதை சாப்பிட்டு இலையெல்லாம் காலி பண்ணியிருக்கு. இந்த புழுவும் நம்ம கண்ணிலே பட்டுச்சு பாருங்கள், கீழே விழுந்துச்சு. இப்போ தான் காட்டுறேன் புழுவை. அந்த புழு இந்த செடியை தொட்ட உடனே சுருண்டு விழுந்துருச்சு. நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த கிடக்குது என்ன இருக்கு பாருங்க, தெரியுதா கண்ணுக்கு? இந்த மாதிரி நம்ம பார்த்து கவனித்து எடுத்துட்டோம்னா இந்த செடியெல்லாம் காப்பாற்றிடலாம். நம்ம பார்த்த உடனே காலி பண்ணிடணும். இங்கே பாருங்கள், எடுத்து போடுறேன் பாருங்கள். அடுத்தாப்புல பாருங்கள், நம்ம கார்டனில் நிறைய சாமந்தி செடிகள் வளர்த்துக்கிட்டு வர்றோம். இங்கே நீங்கள் பார்க்கலாம், இப்போ தான் மாவு பூச்சி வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம முதல்ல பார்க்குறப்போவே அதை எடுத்துட்டோம்னா இந்த பூச்சிகள் வந்து பரவாது. நம்ம அப்படி விட்டோம்னா தான் ஒரு 2-3 நாளுக்குள்ளே நிறைய வந்துடும். ஆரம்பத்திலே பார்த்து எடுத்து காலி பண்ணிடணும். செடி அவரையாக இருந்தாலும் சரி, கொடி அவரையாக இருந்தாலும் சரி, இந்த அஸ்வினி பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற இந்த அவரை செடிக்கு அஸ்வினி பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது. நான் இங்கே ஒரு தொட்டி வச்சுருக்கேன், அடுத்த தொட்டி தூரமாக வச்சுருக்கேன், அங்கே இருக்குது பாருங்கள். அடுத்த தொட்டிலாம் அங்கே இருக்குது. இப்போ இந்த தொட்டிக்கு பூச்சி தாக்குதல் இருக்கா? இதுக்கும் கொஞ்சம் இருக்குது. இதுக்கு போயிருக்கு, வந்தது, ஆனால் தானாகவே கொஞ்சம் போயிருச்சு. இப்போ அந்த தொட்டிக்கெலாம் கொண்டு போய் காட்டுறேன், அதுக்கெல்லாம் இருக்காது. நம்ம தொட்டிகளை தூரம் தூரமாக வைக்கிறப்போ ஒரு செடிக்கு வந்தாலும் அடுத்த செடிக்கு வராது. இதுவும் அவரை செடி தான், எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே பாருங்கள், நல்லா க்ளீனாக இருக்குது.
இங்கே பாருங்கள் எவ்வளோ காய்களோடு இருக்குது, நல்லா க்ளீனாக இருக்குது. அடுத்தாப்புல இங்கே பாருங்கள் நல்லா க்ளீனாக இருக்குது. இப்படி தூர தூரம் வைக்கிறப்போ ஒரு செடிக்கு இருந்தாலும் இன்னொரு செடிக்கு பரவாது. நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருந்தோன்னா வரிசை எல்லா செடிக்குமே வந்துடும். நம்ம கார்டனை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகுது. நான் இது வரைக்கும் எந்த பூச்சி விரட்டியும் தெளித்தது கிடையாது. ஆரம்பத்தில் ஒரே ஒரு தடவை மட்டும் கத்தரி நாற்றுகள்லாம் சின்னதாக இருக்கும்போது அடியில் இலைப்பேன் வந்திருந்தது. அந்த இலைகளுக்கு கீழே நல்லா தண்ணி வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு கொஞ்சோண்டு சாம்பல் மட்டும்தான் மேலே போட்டிருக்கேன். இது வரைக்கும் வேறு எந்த பூச்சி விரட்டிகளும் நான் பயன்படுத்தலை. நம்ம செடிகள் எல்லாமே பூச்சி தாக்குதல் இல்லாமல் ஓரளவு நல்லாவே இருக்குது பாருங்கள். கொடி வகை செடிகள் வளர்க்கும் போது அந்த அடியில் உள்ள இலைகளை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ இலைப்பேன் இருக்குது பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த நோய் தாக்குதல் இல்லாமல் செடிகளை வளர்க்குறது எப்படின்னு வீடியோ போட சொல்லி கேட்டாங்க. அவங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நான் தான் வீடியோவாக போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு வாரமாக இதை லேட் பண்ணிட்டதுனால இந்த பூச்சி வந்து மேலே போயிட்டு அப்படியே அடியில் தான் முதல்ல வரும், இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் மேலே ஒவ்வொரு இலைக்காக போயிடும். நம்ம முதல்ல இந்த அடியில் உள்ள இலையை பார்க்கும்போதே இந்த இலையை கட் பண்ணி எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரேயரில் நல்லா தண்ணி வச்சு வேகமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போயிடும். இப்போ இந்த பூச்சி மேலே உள்ள இலைக்கு வரைக்கும் போயிருக்கு, இங்கே வரைக்கும் போயிடுச்சு. அதுக்கு மேலே இன்னும் போகலை. நம்ம இந்த இலைகளை எல்லாத்தையும் நல்லா கழுவி விட்டுடலாம். அப்புறமா நான் வீடியோக்காக உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக அப்படியே வச்சுருக்கேன். செடிகளுக்கு பூச்சி தாக்குதலும் நோய் தாக்குதலும் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எந்த உரங்கள் கொடுத்தாலும் அது கூட கொஞ்சம் சாம்பலை சேர்த்து உரமாக கொடுக்குறப்போ செடிகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோட பச்சை பசேல்னு வளரும். சாம்பலை வந்து மண்ணுக்கும் கொடுக்கலாம், செடிகள் மேலேயும் கொஞ்சம் தூவி விடலாம். நிறைய தூவக்கூடாது. நம்ம பயன்படுத்துகிற சாம்பல் கொஞ்சம் பழைய சாம்பலாக இருந்தாலும் நல்லது. அடுத்ததாக நம்ம வளர்க்குற செடிகளுக்கு திடீர்னு ஒரு விதமான நோய் தாக்குதல்கள் ஏற்படலாம். இப்போ நம்ம தக்காளி செடியை பிடுங்கி போட்டிருக்கோம். இதுக்கு ஒரு வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. ஒரு செடிக்கு வந்ததுன்னா பக்கத்தில் உள்ள செடிகளுக்கெல்லாம் வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த செடிக்கு வந்திருந்தது. நான் இதை ஆரம்பத்தில் இதை பிடுங்கி எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ பக்கத்தில் இருக்கிற நல்ல செடிக்கும் கூட வந்திருக்கு. இந்த செடி முதல்ல நல்ல செடியாக இருந்தது, வந்துருச்சு. ஆரம்பத்தில் நம்ம பிடுங்கி எடுத்துடணும் ஒரு செடிக்கு வரும்போதே. கத்தரி செடிகள் வளர்க்கும் போது சிற்றிலை நோய் வரலாம். வெண்டை செடிகளுக்கு எல்லோ வெயின் மொசைக் வைரஸ்ங்கிற நோய் வரலாம். அப்படி நோய்களெல்லாம் நம்ம பார்த்த உடனே அந்த செடிகளை பிடுங்கி எடுத்துடணும். அந்த செடிகள் மேலே பூச்சிகள் உட்காந்துட்டு நல்ல செடிகள் மேலே உட்காரும்போது அந்த நோய் வந்து பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நோய்கள்லாம் வந்ததுன்னா உடனடியாக அந்த செடிகளை நம்ம பிடுங்கி தோட்டத்தை விட்டு அப்புறப்படுத்திடணும். ஒரு செடி எப்போவுமே நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் பூச்சி தாக்குதல் இல்லாமையும் ஆரோக்கியமாக வளரணும்னா அது நாற்று பருவத்திலிருந்தே நல்லா வளரணும். நாற்றுகளை நம்ம நிழலில் வச்சு வளர்க்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நர்சரி ட்ரேயில் நாற்றுகள் வச்சு நிழல்லே வச்சு பாதுகாத்து வளர்ப்பாங்க. அப்படி வளர்க்கும் போது அந்த நாற்றுகள் வந்து எதிர்ப்பு சக்தி இல்லாமல் ஆயிரும். ஆரம்பத்தில் அந்த செடிகள் வந்து வீக்காக இருக்கிற செடிகள் பிறகு வந்து வீக்காக தான் இருக்கும். வீக்கான செடிகளை பூச்சியும் தாக்கும், நோயும் தாக்கும். நாற்றுகளை நல்லா பெரிய தொட்டியில் வச்சு வெயிலில் வச்சு தான் நம்ம வளர்க்கணும்.
கார்டன்னு ஒன்று இருந்ததுன்னா கண்டிப்பாக பூச்சிகளும் வரும், நோயும் வரும். அதையும் தாங்கி எதிர்த்து நம்ம செடிகள் வளரணும். அதுக்கு நம்ம இயற்கை உரங்களை மட்டுமே கொடுக்கணும். இயற்கை உரங்களை சரியான முறையில் நம்ம பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது நம்ம கார்டனும் பூச்சிகள் நோய்கள்லாம் வராமல் இந்த மாதிரி செழிப்பாக வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.